yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான Sandikesa Nayan பற்றித்தான் காணவிருக்கின்றோம். நீர்வளம் கொழிக்கும், மீன்கள் துள்ளும் கழனிகள் சூழ்ந்த திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற சோழ நாட்டில் அந்தணர் குலத்தில் எச்சதத்தன் பவித்திரை தம்பதியருக்கு தை மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர் விசாரசருமர். இவருக்கு சண்டிகேஷர் என்ற பெயரும் உண்டு. இவருக்கு சிறு வயதிலேயே சிவபெருமான் மீது பெரும் பற்று ஏற்பட்டது. குறிப்பாய் லிங்க வழிபாட்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அந்தணர் குல வழக்கப்படி உபநயனம் முடித்து குருகுலத்தில் கல்வி கற்க சேர்ந்தார். அவ்வயதிலேயே முற்பிறவியில் அவர் செய்த நல்வினை பயனால் இப்பிறவியில் மிகுந்த ஞானம் கொண்டவராக திகழ்ந்தார். ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் ஏற்கனவே படித்ததைப் போல அவருக்கு தெரிந்தது. 7 வயதான விசாரசருமர் ஒரு நாள் வயல்வெளி பக்கம் செல்ல ஓர் மாட்டிடையன் மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்லும் போது பசுக்களை அடித்தான். குறிப்பாய் தாய் பசுவை அடிக்க, அவைகள் சிவபெருமானின் அம்சம், அவைகளை அன்பாக ஓட்டு என்றார் இவர். அடியாத மாடு படியாது, கொம்பில்லாமல் மேய்ச்சலுக்கு வரக்கூடாது என்றான் மாட்டிடையன். அச்சச்சோ, அது தவறு என்றார் சண்டிகேஷர். அப்படியென்றால் கொம்பில்லாமல் பசுக்களை நீயே மேய்த்துக்கொள் என்று சொல்லி ஓடிவிட்டான் அந்த மாட்டிடையன். விசாரசருமரோ பசுக்களை மேய்க்க ஆரம்பித்தார். அந்த நச்சிறுவன் பசுக்களை மேய்ப்பதா என்று தந்தையார் கேட்க, தந்தையே, சிவனின் வாகனத்தை மேய்க்க எனக்கு சந்தோஷம்தான் என்றார் விசாரசருமர். பசுக்கள் அவர் சொல் பேச்சை கேட்டு நடந்தன. மன்னி ஆற்றங்கரையோரம் பசுக்களை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு ஒரு திட்டில் அமர்ந்தார் விசாரசருமர். அப்போது அவருக்கு முற்பிறவி நினைவுக்கு வந்தது. அப்பிறவியில் லிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்ததை உணர்ந்தார். நாளை முதல் லிங்கம் அமைத்து பாலாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று முடிவுக்கும் வந்தார். மேய்ச்சலுக்கு பசுக்களை அழைத்துச் சென்ற பின்னர் பசுக்கள் நிறைய பால் கறப்பதாக பசுக்களின் உரிமையாளர்கள் அவரை பாராட்டினர். மறுநாள் ஆற்றங்கரை மண்ணெடுத்து லிங்கம் செய்தார். பண்ணையாரின் பசுவை பாலாபிஷேகம் செய்ய வைத்து சிவபூஜை செய்து தியானத்தில் திளைத்து விடுவார்.
இவ்வாறு தினமும் செய்து வந்ததால் பண்ணையார் விசாரசர்மரிடம் தன் வீட்டு பசும்பால் குறைவதாகவும் உமது பிள்ளை எனது பசுவின் பாலை கறந்து விற்றுவிடுகிறான் என்று எச்சதத்தனை கூப்பிட்டு கோபப்பட்டு கூறினார். தன் மகன் திருடன் என்பதை சொல்லாமல் சொல்கிறாரோ என்ற கோபத்துடன் வீட்டுக்கு திரும்பினார். வீடு திரும்பிய மகனை ஓர் வார்த்தை கூட கேட்கவில்லை. மறுநாள் விசாரசருமர் பசுக்களை ஓட்டிக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றார். எச்சதச்சன் தன் மகன் என்ன செய்கிறான் என்பதை பார்க்க அவனுக்கு தெரியாமல் சென்று ஓர் மரத்தின் பின் மறைந்து கொண்டு பார்த்தார். விசாரசர்மர் வழக்கம் போல களிமண்ணை எடுத்து பிசைந்து லிங்கம் செய்தார். பின்னர் குடத்தில் ஓர் பசுவின் பாலை கறந்தார். அதை லிங்கத்திற்கு முன் வைத்து பின் பூஜை செய்ய ஆரம்பித்தார். இந்த அடாத செயலை தடுக்க நினைத்த எச்சதத்தன் ஓடிப்போய் பால் குடத்தை எட்டி உதைக்க, சிவபெருமானுக்கு வைத்த பாலை எட்டி உதைத்த இரு கால்களையும் வெட்டி வீழ்த்தினார் அவர் மகன். ஐயோ மகனே என்று கத்தியபடி எச்சதத்தன் கீழே சாய்ந்த நேரத்தில் சிவபெருமான் தோன்றி, என் மேலுள்ள பக்தியால் பெற்ற தந்தை என்றும் பாராமல் அவரின் கால்களை வெட்டி வீழ்த்தினாய். பூஜைக்கு இடையூறாக எவர் இருப்பினும் அவரை தண்டிக்கும் அளவிற்கு போனதற்கு என்மேல் உள்ள பற்றே காரணம். எனவே உனக்கு சிவனடியார்களுக்கெல்லாம் தலைமை தாங்கும் சண்டேஸ்வர பதவியை வழங்குகிறேன். உமது காலம் முடிந்ததும் எனது கைலாயத்திற்கு வந்துவிடு என்று கூறி ஈசன் மறைந்ததும் விசாரசர்மரின் தந்தையும் முழு உடலோடு எழுந்து வந்தார். ஈசனை நேரில் கண்ட விசாரசர்மருக்கு பிறவி பயன் கிடைத்துவிட்டதாக எண்ணி மகிழ்ந்தார். பரவசப்பட்டார், ஆனந்தமடைந்தார். இறைவனால் சண்டேஸ்வர பதவியை பெற்றதால் அவர் சண்டேஸ்வர நாயனார் என்றும் அழைக்கப்பட்டார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.